ஸ்ரீவில்லிபுத்தூர் கூமாப்பட்டி பகுதி குடியிருப்புகளையும் வெள்ளம் சூழ்ந்திருக்கிறது. குளம் போல குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்திருப்பதால் மக்கள் தவிப்புக்குள்ளாகி இருக்கிறார்கள். கொட்டி வரும் கனமழையால் வீடுகளை விட்டு வெளியேற முடியாமல் சிரமம் ஏற்பட்டிருக்கிறது. விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மணிகண்டன் இணைகிறார். மணிகண்டன், ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்தவரை நிலவரம் என்ன?
வணக்கம். ஸ்ரீவில்லிபுத்தூரை பொறுத்த வரைக்கும் நேற்று பிற்பகலிலிருந்து மிதமான மழை, சாரல் மழை நேற்று பிற்பகலில் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மணிக்கு துவங்கிய மழை சுமார் எட்டு மணி வரைக்கும் சாரல் மழையாக இருந்தது. இரவு எட்டு மணிக்கு மேலே தொடர் மழை, அதாவது கனமழைன்னு சொல்ல முடியாது, அதை சாரல் மழைன்னு சொல்ல முடியாது, மிதமான மழை இரவு முழுவதும் கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திற்கு மேலாக கொட்டி தீர்த்தது. இந்த அதீத மழையின் காரணமாக குறிப்பா வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியானது மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியின் அடிவாரத்தில் அமைந்திருக்கிறதுனால இங்க அவ்வப்போது ஏற்படுகின்ற தற்காலிக அருவிகள் மூலமாக தண்ணீர் வரத்து அதிகமாகவே இருக்கும். மழை பெய்தால் தண்ணீர் வரத்து ஸ்ரீவில்லிபுத்தூரை சுற்றி உள்ள பகுதியில் அதிகமாக இருக்கும். இங்குள்ள அதிகமாக தண்ணீர் வரத்து இருக்கும்போது ஓடைகளில் நீர் வரத்து அதிகமாக இருக்கிறது. அவ்வாறு இருக்கக்கூடிய ஓடையில் வரக்கூடிய நீர் வரத்து அதீத நீர் வரத்து காரணமாக ஓடையின் அருகில் உள்ள பகுதிகளான கொளூர்பட்டி, முதலியார்பட்டி தெரு, கொளூர்பட்டி தெற்கு தெரு, சந்தேகக்கிண தெரு உள்ளிட்ட பகுதிகளில் வந்து குடியிருப்பு பகுதிகளுக்குள் வந்து நீர் இப்ப புகுந்துள்ளது. கிட்டத்தட்ட வீடுகளில் வந்து முழங்கால் அளவுக்கு தேங்கி இருக்கக்கூடிய நீரின் காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை அடியோடு பாதிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் இந்த பகுதியில் நெசவாளர்கள், அதாவது தறி போடக்கூடிய நெசவாளர்கள் அதிகமாக இருக்கும் காரணமாக அவருடைய தறிகள் அனைத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. அவருடைய நூல்கள் அனைத்தும் நீரில் மிதக்கின்றன. இதன் காரணமாக இந்த பாதிப்பு அதிக அளவு இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.